சொல்லுங்க, வேண்டாம் மோடி, வேண்டாம், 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 இன்னும் சத்தமா வேண்டாம். இத்தனை நாளா வெளிநாடுகளுக்கு டூர் போன பிரதமர் மோடி தேர்தல் வந்துட்டதால இப்போ உள்நாட்டுக்குள்ள டூர் அடிக்கிறாரு. அவர் ஏதோ ஷோ காட்ட வர்றாருன்னு நான் சொல்லலை, அவரே ரோடு ஷோ காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. நேற்று சென்னையில் எந்த இடத்துல ஷோ காட்டினாரு? தியாகராய நகர், டி நகர்னு சொல்கிறோம்ல சுருக்கமாக, தியாகராய நகர். பிரதமர் அவர்களே, ஏன் அந்த பேர் அங்கே வைக்கப்பட்டது தெரியுமா தியாகராய நகர்னு? நீதி கட்சி தலைவர் தியாகராயர் சவுந்தரபாண்டியனார் பேரில் இருக்க பாண்டி பஜார், பனகலரசர் பேரில் இருக்கிற பூங்கான்னு திராவிட கோட்டமாக இருக்கிற இடத்துல உங்கள் ஷோ காட்டுனா எடுபடுவான்? உங்கள் ஷோ ஃப்ளாப் ஷோ ஆன உடனே சென்னையில் ஷோ காட்டினா மோடி அவர்கள் காலையில் வெளி வேலூர் போயிருக்காரு. அங்கே அவர் ஹிந்தியில் பேசுகிறப்போ கூட்டம் கை தட்டுது. பலருக்கு என்ன சந்தேகம்னா, வெளி மாநிலங்களிலிருந்து கூட்டத்துக்கு ஆட்களை அழைச்சிக்கிட்டு வராங்களா என்ற சந்தேகம் வந்துடுச்சு. இதில் தமிழ்நாட்டை வளர்க்க போறேன்னு இந்தியில பேசி சபதம் எடுக்கிறாரு. தமிழ்நாட்டை வளர்க்க போறேன்னு சொல்லி இந்தியில பேசி சபதம் எடுக்கிறாரு. பிரதமர் மோடி அவர்களே, திராவிட மாடலில் தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கும். இதை எந்த மோடி மஸ்தான் வித்தைகளாலும் தடுக்க முடியாது. அப்புறம் வழக்கம் போல குடும்ப அரசியல், ஊழல் கட்சின்னு தேஞ்சு போன ரெக்கார்டையே பேசியிருக்காரு. இதுக்கு நான் எத்தனையோ முறை விளக்க சொல்லிட்டேன். உண்மையா ஊழலுக்கு ஒரு யூனிவர்சிட்டி கட்டி அதுக்கு ஒருத்தரை வேந்தரா நியமிக்கணும்னா அதுக்கு பொருத்தமான நபர் இந்தியாவிலே மோடியை விட்டால் வேற யாரும் கிடையாது. ஏன்னா ஊழல்ல சட்டபூர்வமாக்கின சாதனையாளர் மோடி தான். எப்படின்னு கேட்குறீங்களா? தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஊழல் பணத்தை நேரடியாக கட்சி அக்கௌண்ட்டுக்கு வரவும் பிஎம் கேர்ஸ் நிதியையும் உருவாக்கிட்டு உத்தமர் தான் மோடி. வாஷிங் மிஷின் வச்சு ஊழல் அரசு அரசியல்வாதிகளை பாஜகவில் சேர்க்கிறது மோடி. ஊழலை பற்றி பேசலாமா?
அடுத்து தமிழ் பண்பாட்டுக்கு திமுக எதிரியாக இருக்குன்னு பேசியிருக்கிறார். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, உங்கள் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடாது, புத்தகங்களை வாங்கி படிக்கணும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதுதான் தமிழர் பண்பாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதுதான் தமிழர் பண்பாடு. பிரிவினைவாதை அரசியல் செய்கிறது யார்? சாதியாலும் மதத்தாலும் மக்களை பிளவுபடுத்துகிற நீங்க திமுகவை குற்றம் சாட்டலாமா? இப்போ கூட சமூக நீதியை பேசுகிற காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கைன்னு கேலி செஞ்சிருக்கிறாரு, விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இது பிரிவினைவாத அரசியல் செய்கிறது யாரு? பத்தாண்டு காலம் இந்தியாவோட பிரதமராக இருந்துட்டு சாதனையா எதையும் சொல்ல முடியாம இப்படி மக்களை பிளவுபடுத்தி பேசுறோம்னு வெட்கப்படணும் நீங்க. பத்தாண்டு காலம் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேதனைகள் நம்மால் மணிக்கணக்கில் பேச முடியும். தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணித்த மோடிக்கு ஒரே முழக்கத்தில் நாம் சொல்ல வேண்டியது வேண்டாம் மோடி. சொல்லுங்க, வேண்டாம் மோடி, வேண்டாம், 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 இன்னும் சத்தமா வேண்டாம். கடந்த முறை தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொகுதி தவிர எல்லாத்துலேயும் நாம் வென்றோம். அந்த ஒரே ஒரு தொகுதியான இந்த தேனி தொகுதி இந்த முறை தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெல்லணும். உறுதி எடுத்துட்டீங்களா? தமிழ்நாட்டின் அனைத்து தொகுதிகளையும் வென்று இந்தியா கூட்டணியுடைய ஒன்றிய அரசு மூலமா தமிழ்நாட்டுக்கான எல்லா சிறப்பு திட்டங்களையும் கொண்டு வருவோம். நாம தான் எல்லா தொகுதியும் வெல்ல போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டே பழனிசாமி இப்போ என்ன இப்போ என்ன கேட்குறாரு? மத்திய அரசுல பதினாலு வருஷம் இருந்தீங்களே திமுக என்ன சாதிச்சதுன்னு கேட்குறாரு. பல முறை இதற்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். முதல்ல பழனிசாமி அவர்களுக்கு பணியோடு கேட்குறேன், காலையில் எழுந்திரிச்சோன்னா பத்திரிகையை படிங்க. பழனிசாமியால் எந்த சாதனையாவது சொல்ல முடியும்? இப்போ ஒன்றியத்தில் ஆட்சி இருக்கும் போதெல்லாம் அதிமுக ரெண்டே ரெண்டு காரியங்களை தான் செஞ்சோம் செய்யும். ஒன்று, திமுக ஆட்சி நடந்துட்டு இருந்தா அதை கலைக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா தங்கள் மீதான ஊழல் வழக்குகளை வாபஸ் வாங்க சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவங்க நம்மளை பார்த்து கேள்வி கேட்க என்ன தகுதி இருக்கு? தினமும் அமாவாசை எப்போன்னு கேலண்டரை பார்க்குற அரசியல் அமாவாசையான பழனிசாமி என்ன உளறிட்டு இருக்காரு? ஸ்டாலின் அவர் உளறாரு. ஸ்டாலின் பிரதமர் கனவுல இருக்கிறாரு, அதுக்கு வழி இல்லைன்னு உளறிட்டு இருக்காரு. பழனிசாமி அவர்களே, திமுக பிரதமர்களை உருவாக்குகிற இயக்கம், திமுக குடியரசுத் தலைவர்களை உருவாக்குகிற இயக்கம். ஒன்றியத்தில் ஜனநாயகம் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுத்தின இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் வரலாறு. நீங்க என்ன கனவுல இருந்தீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பாஜக சொல்லுது. நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்றத்துக்கு தேர்தல் வந்துடும்னு இலவு காத்த கிளி மாதிரி இருந்தார் பழனிசாமி. அவர் வதந்தி கிளப்பின மாதிரி எதுவும் நடக்கலை. அதனால தான் இப்போ வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு எல்லா தேர்தலிலும் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிற பழனிசாமி அவர்களை, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மாபெரும் வெற்றி பெறும், பார்த்துக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட இருக்கிற தொகுதிகளையும் சேர்த்து பறிக்க போறோம். அடுத்து என்ன பேசுறாரு? அதிமுகவை அழிக்க நினைச்சவங்க அழிஞ்சு போவாங்கன்னு சவடால் விடுகிறாரு. அதிமுக அழிக்க வெளியிலிருந்து யாரும் வர தேவையில்லை. அதுதான் நீங்களும் பன்னீர்செல்வமும் தினகரனும் அதை போட்டி போட்டுக்கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே. அப்புறம் என்ன சந்தேகம்? அதில் சந்தேகம் வேண்டாம். அடுத்து விவசாயியுடைய கஷ்டங்களை பற்றி ஸ்டாலினும் உதயநிதியும் பேசலைன்னு நீலிக்கண்ணீர் வடிச்சிருக்கிறார் பழனிசாமி. விவசாயிகள் உங்கள் ஆட்சியில் மாதிரி கஷ்டத்தில் இருந்தால் தானே அவங்கள கஷ்டங்களை பேசுவாங்க. உழவர்களுக்கு எப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணார் இந்த பழனிசாமி.
மூணு வேளாண் சட்டங்களில் எந்த பாதிப்பும் இல்லை, பாதிப்பு இருக்கிறதா சொல்றவங்க கூட நான் விவாதிக்க தயார். இந்த சட்டம் வந்தால் தமிழ்நாட்டு விவசாயிகள் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் வியாபாரம் செய்யலான்னு கப்சா விட்டவர் பழனிசாமி. போராடின விவசாயிகளை அவங்க விவசாயிகளே இல்லை, புரோக்கர்னு சொன்னார். ஆக விவசாயிகளை புரோக்கர்னு சொன்ன அரசியல் புரோக்கர் தான் பழனிசாமி. அப்படிப்பட்டவர் இன்னைக்கு விவசாயிகளுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறார். பழனிசாமி அவர்களே, திமுக ஆட்சியில தான் வேளாண்மைக்குன்னு தனி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்கிறோம். உழவர்களுக்கு துரோகம் செஞ்ச மாதிரியே குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து வாக்களித்து சிறுபான்மை இஸ்லாமிய சகோதரர்களுக்கு துரோகம் செஞ்சார் பழனிசாமி. இன்னைக்கு திண்டுக்கல்ல சிறுபான்மை மக்கள் பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறார். சிஏஏக்கு எதிராக போராடின பெண்கள், குழந்தைகள் மேலே கூட தடியடி நடத்தி அதை பார்த்து ரசித்து நான் உட்பட இந்தியா கூட்ட கூட்டணியினுடைய தலைவர்கள் மேலே எட்டாயிரம் பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டார். குடியுரிமை சட்டம் வந்தப்போ பழனிசாமி என்ன செஞ்சார்? எந்த முஸ்லீம் பாதிக்கப்பட்டார்னு ஆணவமாக கேட்டார். அதிமுகவும் பாமகவும் அன்னைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து வாக்களிக்காம இருந்திருந்தா அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது. அதுதான் உண்மை. இந்த ரெண்டு துரோகத்தையும் மனதார செய்த கட்சிகள் தான் அதிமுகவும் பாமகவும். இந்த சட்டங்கள் ஆதரித்து ஓட்டு போட்ட பாமக இப்ப பாஜகவோட அமைத்திருப்பது சந்தர்ப்பவாத கூட்டணி. மருத்துவர் ஐயா ராமதாஸ் நிலைமையை பார்த்து அவங்க கட்சிக்காரங்களே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதுக்கு மேல அவரை நான் விமர்சிக்க விரும்பல. அடுத்து தேனி தொகுதியில பாஜக ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஒருத்தர் நிற்கிறார். யாரு? தினகரன். இதே பாஜகவை பத்தி அவர் என்ன சொல்லியிருந்தாரு? பாஜகவில் சேர்வது என்பது தற்கொலை பண்றதுக்கு சமம், யாராவது தெரிஞ்சே கிணத்துல விழுவாங்களான்னு கேட்டவர் இப்ப என்ன தெரிஞ்ச கிணத்துல விழ வந்திருக்கிறாரா? அதைத்தான் இப்ப தேனிக்காரங்க கேட்க வேண்டிய கேள்வி. அது மட்டுமல்ல, இன்னும் பேசியிருக்காரு, டெல்லியில வேணும்னா பெரிய கட்சியா ஆளுங்கட்சியா பாஜக இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டில் அதுக்கு என்ன இருக்கு? நோட்டாவோட போட்டி போடக்கூடிய கட்சி தான் பாஜகன்னு சொன்னவர் தான் இந்த தினகரன். அவரை பார்த்து நீங்க கேட்கணும், இன்று நோட்டாவோட போட்டி போட தேனிக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும் நீங்க.
இல்லை உங்க வழக்கிலிருந்து காப்பாற்றிக்க வந்திருக்கிறீங்களா? நான் போன கூட்டங்களில் சொன்ன மாதிரி மோடி வாரண்டியோட ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கார். மோடி ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காரு. அதில் ஊழல்வாதிகளை உள்ளே அனுப்புனா அவங்க சுத்தமாகி வெளியில் வந்துடுவாங்க. அது made in B J P washing machine, made in Japan, made in America, made in இங்கிலாந்துலாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி made in B J P washing machine. அது அந்த கட்சியோட கூட்டணி வச்சு அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டா அந்த வாஷிங் மிஷின் வெளுத்துரும். அப்படி வெளுக்கப்பட்டு பாஜக கூட்டணி சார்பில் நிற்கிறவர் தான் தினகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறாம் ஆண்டுகளில் வெளிநாட்டிலிருந்து அறுபத்தி ரெண்டு லட்சத்து அறுபத்தோராயிரம் அமெரிக்க டாலர்களை அங்கீகாரமற்ற முகவர் மூலமாக பெற்று இங்கிலாந்தில் இருக்கிற நிறுவனங்களுக்கு சட்டவிரோதமாக கொடுத்து அந்நிய செலவாணி மோசடியில் சிக்கினவர் தான் இந்த தினகரன். ஃபெரா போன்ற சொற்களை தமிழ்நாட்டில் முதல்ல அறிமுகப்படுத்தினதை அதற்குரிய பெருமைக்குரியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தினகரனுக்கு தான் உண்டு. இந்த வழக்கை முப்பது ஆண்டுகளாக இழுத்து கொண்டிருக்கிறார். இந்த வழக்கில் அவருக்கு இருபத்தெட்டு கோடி ரூபாய் அமலாக்கத்துறை அபராதம் விதிச்சிருக்கு. இப்ப புரியுதா ஏன் இவர் பிஜேபி போனார்னு? அது மட்டுமல்ல, அம்மையார் மறையும் வர போயஸ் கார்டனுக்கு நுழைய முடியாம தடை செய்யப்பட்ட ஒரு பட்டியலில் இருந்தவர் தினகரன். காரணம் என்ன? அம்மையார் சொத்து குவிப்பு வழக்கோட தன்னோட வழக்கை சேர்த்தா தனக்கும் தண்டனை கிடைச்சிடும், அதனால ரெண்டு வழக்கையும் தனித்தனியாக நடத்தணும்னு அம்மையார் ஜெயலலிதாவின் வக்கீலையே மிரட்டினது இவர்தான். அதனால அங்கிருந்து விரட்டப்பட்டார். கடைசியா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவால் கட்சிக்குள் சேர்க்கப்பட்ட தினகரன் தான் இப்போ வழக்குகளுக்கு பயந்து சந்தர்ப்பவாத கூட்டணி அமைச்சு மோடி வாஷிங் மிஷின் மூலமா தேனிக்குள்ள நுழைந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சந்தர்ப்பவாதிகளை தோற்கடிக்கணும். தேனி மக்களை ஏமாந்துடாதீங்க. கடந்த முறை பன்னீர்செல்வம் மகன் ஏமாந்துட்டீங்க, இந்த முறை சசிகலா குடும்பத்தினர் ஏமாந்துடாதீங்க. OPS நிலைமை என்ன? ரெண்டு முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அவமானப்படுத்த அவரை மிரட்டி ராமநாதபுரத்தில் போய் நிற்க வச்சு பாஜக வேடிக்கை பார்க்குது.
தினகரனை மிரட்டி தேனியில் நிற்க வச்சிருக்காங்க. இப்படி பாஜகவோட தொங்கு தசைகளாக பழனிசாமி, பன்னீர்செல்வம், தினகரன் யாராக இருந்தாலும் பாஜகவுக்கு கொடுக்கும் அதே தண்டனையை கொடுங்க. பாஜகவுக்கு சொந்த செல்வாக்கு இல்லாததால பன்னீர்செல்வம், தினகரன் போன்ற வாடகை மனிதர்களை வச்சு தேர்தலை சந்திக்குது. பி டீமா பழனிசாமியோட அதிமுகவை குத்தகை எடுத்து தனியா நிற்க வச்சிருக்கு. சொந்தமா முடிவெடுக்க முடியாம கீ கொடுத்த பொம்மை போல அதிமுகவை ஆட்டி வைக்குது பாஜக. இவங்களை மொத்தமாக தோற்கடிக்க வேண்டாமா? தமிழினத்துக்கும் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வஞ்சகம் செய்யும் பாஜக கூட்டத்துக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய பழனிசாமி, பன்னீர்செல்வம், தினகரன், பாமக ஆகிய அடிமை கூட்டத்துக்கும் திண்டுக்கல் தேனி மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். அதற்கு தேனி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகிற தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலையும், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய சச்சிதானந்தம் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திலையும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும், தமிழ்நாட்டை காக்கட்டும், நம்முடைய எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமது, நாடும் நமது. நாற்பதும் நாடும் நாற்பதும் நமதே, நாடும் நமதே, நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாடும் நமதே. எங்க குரல் பத்தாது. நாற்பதும் நமதே, நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாடும் நமதே. நன்றி, வணக்கம்.